சர்வலோக ஏகநாயகனாக விளங்குகின்ற பரம்பொருள் திருவருள் ஆணையின் வண்ணம் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 8ஆம் ஆண்டு 8ஆம் திருமுறையான திருவாசக முற்றோதல் 63 பாடசாலை மாணவர்கள் சுசீந்திரம் சார்பாக தம்பையா ஓதுவார் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. அருளாசி வழங்க திருவருள் கூட்டுவித்த வண்ணம் செங்கோல் ஆதீனம் குருமகா சன்னிதானம் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. தில்லை வாழந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே நாத இயற்பகைக்கும் அடியேன், இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெல்லுமாம் மிக வல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழில் சூழ்குன்றைய விரல் மீண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தர் அமர் நீதி கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காழே, பத்தராய்ப் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலை வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாழும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காழே, ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காழே. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்று எனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அழகிய விநாயகர் திருவடிகள் போற்றி போற்றி. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறையரசு செய்க, குறைவிலாதுயிர்கள் வாழ்க, நான் மறையறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க.